ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, எங்கள் வீட்டில் நேற்று ஒரு திருடன் திருடன் வந்துட்டான். ஒரு சம்பவம் ஒன்று சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அந்த சம்பவம் நடந்தோடனே எனக்கு இருதயம்லாம் தட தட தடன்னு நடுக்க ஆரம்பிச்சு, உடம்பு ஃபுல்லாக நடுக்க ஆரம்பிச்சிடுது. அது என்ன சம்பவம், எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அந்த சம்பவத்துக்கு காரணமே இவர் தான். நேற்று வந்து லைவ் போட்டேன் பார்த்தீங்களா, ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் லைவ் போட்டேன். நான் ஒரு பத்தரை மணிக்கெலாம் துணி துவைச்சி போட்டேன். துணி துவைச்சி போட்டு தண்ணி வடிஞ்ச உடனே எடுத்து எடுத்துகிட்டு வந்து எப்பவுமே வந்து வீட்டுக்குள்ளே கொடியில் போடுவேன், ஃபேன் காற்றுல காயும். அந்த மாதிரி துவைச்சி போட்டு நான் வந்து லைவ் போட்டேன். லைவ் போட்டுட்டு துணி மணி பதினொன்னே முக்கால், இது பன்னெண்டே முக்கால் ஒரு மணி ஆக போகுது. அப்போ என்ன பண்ணேன், தனியாக போய் அதை எடுத்துகிட்டு வந்து காய வைக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இவரை கூட்டிகிட்டு போய் தோட்டத்தில் இருந்துச்சு அந்த துணி, அதை எடுத்துகிட்டு வந்து தெருவில் கட்டை மாரி சுற்று சேவுர் மாரி இருக்கும், அந்த செவுத்து மேலே போகிறதுக்கு இவரை கூட்டிகிட்டு போனேன். இவரு என் கூட வந்தார், வெளியில் தான் நின்றுந்தார். துணி காய போட்டுகிட்டே இருந்தேன். காய போட்டுட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒன் பாத்ரூம் போகிறதுக்காக போயிட்டார். போனோடனே நான் துணியை காய வச்சுட்டு டப்புன்னு உள்ளே வந்து கதவை சாத்தி டாப்பை போட்டேன். இவர் வந்து வெளியில் வந்த ஞாபகமே எனக்கு இல்லை சுத்தமாக. இவரை நான் தான் நான் தான் இவரை கூட்டுகிட்டே போனேன். ஆனால் வந்து அந்த துணி காய வச்சேன் பார்த்தீங்களா, காய வச்சோடனே எனக்கு டப்புன்னு அந்த சிந்தனை ஞாபகமே இல்லை, இவரை கூட்டிகிட்டு போன ஞாபகமே இல்லை. இவர் பாத்ரூம் ஒன் பாத்ரூம் போனவர் அந்த ஞாபகம் இல்லாமல் நான் வந்து கதவை சாத்தி டாவை போட்டேன். டாவை போட்டு உள்ளே வந்து படுத்துட்டு இருந்தேன். இவர் ஞாபகமே இல்லை எனக்கு. கதவை வந்து யாரோ டப் டப்புன்னு தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இன்னும் யாரோ இந்த நேரத்தில் கதவை தட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, கதவு தான் தட்டுறாங்களா நமக்கு பிரம்மையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கம்முன்னு படுத்துட்டு இருந்தேன். மறுபடியும் ஒரு டைம் வந்து டக் டக்குன்னு வந்து கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. எழுந்து உட்காந்து என்னடா யாரோ நம்ம வீட்டை தான் யாரோ கதவை தட்டுறாங்க, அவர் இந்த நேரத்தில் யார் வந்து கதவை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தட தடன்னு ஒரு மாதிரி நடுக்க ஆரம்பிச்சிருது. உடம்புலாம் நடுக்குச்சு, ஹார்ட்லாம் வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிருது. என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. இவர் வந்து உள்ளே இருக்கிறாருன்னு நினச்சிக்கிறேன். வீட்டுக்குள்ளே பக்கத்து ரூமில் செல்லை வச்சுட்டு ஏதோ சார்ஜ் போடுற சார்ஜ் போடுறாருன்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். உள்ளே இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கேன். சரி, மறுபடியும் மூணாவதும் வந்து சரி அமைதியாக உட்காந்துருந்தேன். மறுபடியும் வந்து யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. மறுபடியும் நல்லா தெரியுது நம்ம வீட்டை தான் யாரோ தட்டுறாங்க, ஏதோ திருடன் தான் வந்துட்டான் போல, திருடன் தான் வந்துட்டான்னு நினச்சிக்கிட்டு சரி இவரை போய் நம்ம கூப்பிடலாம், இவரை கூப்பிட்டுட்டு கதவை திறக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருக்கும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிடலான்னு சொல்லிட்டு நான் எழுந்து அந்த பக்கத்து ரூமுக்கு போகிறேன்.
இவரை கூப்பிடலான்னு சொல்லி போனால் கதவு சாத்தி இருக்குது. என்னடா இது, இவர் எப்பவுமே ரூமுக்குள்ளே போனாருன்னா கதவு திறந்து தான் இருக்குமே, இன்றைக்கி என்னடா கதவு சாத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கதவு சாத்தின சாத்தினதை பார்த்தேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு, இவர் என் கூட வெளியில் வந்ததும் இவரை நான் விட்டுட்டு கதவை ச நான் தான் ஞாபகம் இல்லாமல் உள்ளே வந்து கதவை பூட்டிட்டேன் போல், இவர் தான் வெளியே நின்று கதவை தட்டுறான்னு நினச்சி நான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கதவை திறக்கிறேன். திறந்தா வெளியே நிற்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் செஞ்சது தப்பா ரைட்டான்னு சொல்லுங்கள். வீட்டில் நம்ம வீட்டில் நான் ஞாபகம் இல்லாமல் ஏதோ செஞ்சிருந்தா கதவை சாத்திட்டேன்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணணும், கதவை தட்டி விஜி அப்படின்னு ஒரு குரல் கொடுக்கணும். விஜி கதவை திற அப்படின்னு சொல்லணும். இல்லை பசங்களையாவது கூப்பிடணும். கதவை தட்டி பசங்க பேரை சொல்லி கூப்பிட்டு கதவை த திறக்க சொல்லணும். மூணு டைமாக தட்டுறாரு. மூணு டைமாக அவர் கதவை மட்டும் தான் தட்டினாரே தவிர ஒரு ஒரு டைமாவது கூட்டியா, ஏன் நீ உனக்கு கூப்பிடணுன்ற எண்ணம் வரல? என் ஈர கொலையே நடுங்கிடுச்சிங்க உண்மையாகவே. இவர் உள்ளே வந்த உள்ளே வந்துட்டு கதவை திறந்து உள்ளே வந்துட்டார். செம்த திட்டி விட்டேன். என்னன்னா மூணு டைமாக நீ சத்தமே போடாமல் டக்கு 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 டக்குன்னு கதவை மட்டும் தான் தட்டுற. ஒரு வார்த்தை விஜய் கதவை திற, நான் வெளியில் இருக்கிறேன், நீ மட்டும் கதவை பூட்டிட்டு போயிட்டேன் அப்படின்னு இவர் குரலை கொடுத்துருந்தாருன்னா நான் முதல் தட்டுக்கே நான் ஏந்து போய் கதவை திறந்துட்டு இருப்பேன். இவர் முதல் தட்டுக்கே நான் கதவை திறந்து திறந்துட்டு இருப்பேன். இவர் குரல் கொடுத்துருந்தாருன்னா, இவர் குரலே கொடுக்காம இவர் கதவை தட்டவே தான் எனக்கு வந்து ரொம்ப உடம்புலாம் வந்து தட தடன்னு நடுக்க ஆரம்பிச்சிது. இதயெல்லாம் வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிடுது. படுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நைட்டு நான் லைவ் முடிச்சது பன்னெண்டே முக்காவுக்கு. இவர் பண்ண அட்டகாசத்தில் எனக்கு நைட்டில் தூக்கமே வரல. அந்த தட தடன்னு உடம்பு நடுக்கிறதே சரியாக ஆகலை. அந்த மாதிரி பண்ணி விட்டார் ஃப்ரெண்ட்ஸ் இவர்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீ என்ன பண்ணுற?
ஞாபகம் இல்லாமல் நீ கதவை தா சாத்திட்டு போட்டு நான் சரி வீட்டை தரணும், நான் தான் கதவை தட்டினேன் தோட்டத்தில்.
இல்லைம்மா ஞாபகம் இல்லாமல் நான் சாப்பிட்டு வந்துட்டேன். விஜய் அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி கதவை தட்டி திறக்க சொன்னான்னா ஏன் அமைதியாகவே தட்டி நின்றேன்?
அதான் ஞாபகம் இல்லை.
நானும் எனக்கா ஞாபகம் இல்லையா, எனக்கா ஒரே டென்ஷன், இந்த நேரத்தில் யார் வந்து கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு திருடன் வந்து அது என்ன சொல்லுவாங்க, டீசெண்டாக திருட வந்துட்டானோ, கதவை தட்டி கதவை நாமளே திறந்து எனக்கே நான் நைட்டு வச்சுக்கினேன், நானே எனக்கு வச்சுக்கினேன் ஆப்பு. நான் தான் அவரை எழுப்பி கூட்டுன்னு போகிறேன். கூட்டின்னு போய் மறுபடியும் நானே ஞாபகம் இல்லாமல் அவர் வெளியில் விட்டு கதவை பூட்டிட்டு உள்ளே வந்துடுறேன். கடைசியில் அவர் கதவை தட்டவும் எனக்கே ரொம்ப பயமாக போயிடுச்சு. வடிவேல் படத்தில் வர மாதிரி போய் கரெக்டாக எழுதின்னு வாங்க, உங்களுக்கு நான் பணம் தரேன்னு ஒரு ஒரு பேங்க்கில் சொல்லுவாங்க. வடிவேல் திருட போவார், கரெக்டாக எழுதிவாங்க எவ்வளோ பணம்னு சொல்லி, நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்ற மாதிரி. திருடனா யாரோ வந்து நம்ம வீட்டுக்கு கதவை தட்டி கதவை திறங்க, உங்கள் வீட்டில் கொள்ளை அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல வரான் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னென்னமோ நினச்சிக்கிட்டு உள்ளே மூணு தட்டுக்கும் நான் அமைதியாக உட்காந்துட்ருக்கேன்.
இந்த மாதிரி எங்கேயாவது நடக்குமா? தப்பு என் மேலே தான் இருந்தாலும் அவர் என்னை நல்லா பயங்காட்டி விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது ஞாபகம் மறதி இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சொந்தம் தொடர நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.